அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அம்பியா வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வஸல்லம அமா பஅத். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாங்கள் இஸ்லாமிய அடிப்படை கொள்கை விளக்கம் என்ற புத்தகத்திலே ஒரு சில விடயங்களை நாங்கள் பார்த்து வருகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ் என நாங்கள் அதனுடைய இறுதி கட்டத்தை நாங்கள் தற்பொழுது அடைந்திருக்கின்றோம். அதிலே ஈமான் கொள்ள வேண்டிய அம்சங்களில் ஐந்தாவது விடயமான மறுமை நாளை கொண்டு ஈமான் கொள்வது. இதில் நாங்கள் சென்ற பாடங்களிலே மறுமை நாளில் ஈமான் கொள்கிற விஷயங்களில் எல்பாட்டப்படுவது, அதே போன்று கூலி வழங்கப்படுவது, அதே போன்று சுவர்க்கம் நரகம், இது சம்பந்தமாக நாங்கள் பார்த்தோம். இதே தொடரிலே ஆசிரியர் மரணத்துக்கு பிறகு உள்ள அனைத்தின் மீது ஈமான் கொள்வது என்ற தலைப்பில் மறுமை நாளை நம்புவதில் அடங்கும் என்று ஒரு சில விடயங்களை குறிப்பிடுகின்றார். அப்போ மறுமை நாளில் நாங்கள் ஏற்கனவே பார்த்த மூணு விடயங்களுடன் இன்னும் சில விடயங்களும் இருக்கின்றது என்று தான் ஆசிரியர் இங்கு குறிப்பிடுகின்றார். அதில் ஆசிரியர் சொல்லும் பொழுது முக்கியமாக ரெண்டு அம்சங்களை சொல்கிறாரு. அதில் மன்னரை, அதாவது கபருடைய குழப்பங்கள், நாங்கள் ஃபித்னத்துல் கபர் என்று நாங்கள் சொல்லுவோம். அதே போல் அந்த கபரிலே ஒரு மனிதனுக்கு இறைவனால் கொடுக்கப்படக்கூடிய துன்பமும் இன்பமும், இதுதான் பொதுவாக கபர் என்று வந்தென்று சொன்னால் இந்த ரெண்டு விஷயங்கள் தான் பெரும்பாலும் அடங்கி இருக்கும். அதில் முதலாவது ஆசிரியர் சொல்லும் பொழுது மரணத்துக்கு பின் உள்ள அனைத்து மீதும் ஈமான் கொள்வது மறுமை நாளை நம்புவதில் அடங்கும் என்றதை ஆசிரியர் சொல்லும் 63வது பக்கத்தில் சொல்லுகின்றார். அதில் ஒரு தலைப்பாக மன்னரை கபரின் குழப்பம். நாங்கள் பொதுவாக தொழக்கூடிய சந்தர்ப்பத்தில் கூட இறுதி அத்தஹியாத்திலே நாங்கள் தஜ்ஜாலுடைய குழப்பம், அதே போன்று மன்னரை கபருடைய குழப்பத்தை விட்டும் அல்லாஹு தாலாவிடத்திலே நாங்கள் பாதுகாவல் தேடுவோம். அப்போ முக்கியமான ஒரு அம்சம் என்பது எங்களுக்கு இதில் எங்களுக்கு விளங்குது. அப்போ இது சம்பந்தமாக தான் ஆசிரியர் இங்கு சொல்லப் போகின்றார். அப்போ அதனுடைய தலைப்பாக மன்னரை கபரின் குழப்பம் என்ற தலைப்பிலே மரணமடைந்தவரிடம் அவரை அடக்கம் செய்த பிறகு அவருடைய இறைவன் யார், மார்க்கம் எது, அவருடைய நபி யார் என்றெல்லாம் கேள்வி கேட்பதாகும். இது பொதுவாக நாங்கள் இந்த மூன்று அம்சங்களையும், அவனுடைய இறைவன், மார்க்கம், நபி, இதுக்கு நாங்கள் உசூலு சலாசா என்று நாங்கள் அரபுல சொல்லுவோம், முக்கிய மூன்று அடிப்படைகள் என்று சொல்லி. இதுக்கு சில உலமாக்கள் இதை விவரித்தே பல புத்தகங்கள் எழுதியிருப்பதை நமக்கு பார்க்கலாம். இது கேள்வி மூன்றும் பார்க்கும் பொழுது எங்களுக்கு லேசான மூன்று கேள்விகளாக இருந்தாலும் இதிலே பல அம்சங்கள் அடங்கி இருக்கின்றது என்பது எங்களுக்கு தெரியாத இன்னொரு அம்சமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அப்போ இதை பொறுத்த வகையில் எங்களுக்கு மூணு கேள்வியும் லேசியமாக எங்களுக்கு விளங்கும். பொதுவாக இப்போ யாராவிடத்தில் நாங்கள் கேட்டால் உங்களுடைய இறைவன் யாருன்னு அல்லான்னு சொல்லுவார், மார்க்கம் இஸ்லாம், எங்களுடைய நபி நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கண்டு எங்களுக்கு இப்போ சொல்லலாம்.
ஆனாலும் இதே விடை எங்களுக்கு மறுமையில் அந்த கபூரில் சொல்ல முடியுமா முடியாதா என்பதுதான் கேள்வி. பொதுவாக எங்களுக்கு இந்த உலகத்தில் பார்த்தா நாங்கள் ஒரு <clears throat> exam, அதாவது பரீட்சைக்கு செல்வதற்கு முன்னாடி பல விடயங்களை நாங்கள் இரவு பகலாக பாடமாக்கி விட்டு செல்லுவோம். அங்கே பரீட்சை எழுதக்கூடிய அந்த இடத்துக்கு சென்றால் எங்களுக்கு தெரிந்த கேள்விக்குள்ள விடைகள் கூட வராது. அப்போ இப்படியாப்பட்ட ஒரு விடயம்தான் இந்த உலகத்தில் நமக்கு ஏற்படுகின்றது. ஆனால் மறுமையில் நீங்கள் யோசிச்சு பாருங்கள், அந்த எவரும் எங்களுக்கு பக்கத்தில் யாரும் இருக்க மாட்டார்கள். கபரிலே நாங்கள் தான் தனியாக அங்கு அடக்கம் செய்யப்படுவோம். இந்த நேரத்தில் இது போன்ற கேள்விகள் கேட்கும் பொழுது கேள்விகள் கேட்கப்படும் பொழுது யாருக்கு அல்லாஹ் ரஹ்ம செய்திருக்கின்றானோ, யார் இந்த உலகத்திலே அல்லாஹை வணங்கி சிறந்த முறையில் இருந்தார்களோ அவர்களுக்கு மட்டும்தான் இந்த மூணு கேள்விக்குள்ள விடைகள் தெரிந்திருக்கும், சொல்லுவார். மற்றவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். இது சம்பந்தமாக ஆசிரியர் சொல்லும் பொழுது, உலகில் இறை நம்பிக்கை கொண்டு வாழ்ந்தவர்களை கபரில் உறுதியான சொல்லை கொண்டு அல்லாஹ் திடப்படுத்துவான். அப்படிப்பட்டவர் சொல்வார், என் இறைவன் அல்லாஹ், எனது தீன் இஸ்லாம், என்னுடைய நபி முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்று. இது சம்பந்தமாக அல்லாஹ் குர்ஆன்லேயும் சொல்கிறான், உறுதியான சொல்லை கொண்டு அல்லாஹ் மறுமையில திடப்படுத்துவான்டா அல்லாஹ் அந்த ஈமான் கொண்டு இந்த உலகத்தில் சிறந்த முறையில் வாழ்ந்தவங்களுக்கு மட்டும்தான். இந்த உலகத்தில் நல்ல முறையில் வாழ்ந்த முஸ்லீம்களும் இருப்பாங்க, அல்லாஹ்வுக்கு மாறு செய்தவர்களும் இருப்பார்கள். ஆனால் அநீதியாளர்களான நிராகரிப்பாளர்களை அல்லாஹ் வழி சருகல் செய்வான். நிராகரிப்பாளன் உளருவான், ஆஹ் ஆஹ் நான் அறியேனே என்று. இது ஹதீஸில் வந்திருக்கக்கூடிய செய்தி. நயவஞ்சகன் அல்லது சந்தேகத்தில் உழன்று கொண்டிருந்தவன் சொல்வான், மக்கள் எதையோ சொல்லி கேட்டிருக்கிறேன், நானும் அதையே சொன்னேன். அல்லாஹ் என்னை உங்களையும் இது போன்ற பதில்களிலிருந்து பாதுகாத்து சிறந்த அடியார்கள் சொல்லக்கூடிய அந்த பதில் சொல்லக்கூடிய கூட்டத்தில் அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்க வேண்டும். இரண்டாவது அம்சம்தான் அந்த மண்ணறையில் ஒரு மனுஷனுக்கு கொடுக்கப்படக்கூடிய துன்பம் அல்லது இன்பம். கபரின் துன்பமோ நயவஞ்சகர்களுக்காகவும் நிராகரிப்பாளர்களாகவும் வாழ்ந்த அநீதியாளர்களுக்கு ஏற்படும். அல்லாஹ் சொல்லுகின்றான், இந்த அக்கிரமக்காரர்கள் மரண வேதனையில் சிக்கியிருக்கும் போது நீங்கள் பார்க்க வேண்டுமே. மேலும் வானவர்கள் தங்கள் கரங்களை நீட்டியவாறு உங்களுடைய உயிர்களை கொடுங்கள், அல்லாஹுவின் பேரில் உண்மைக்கு புறம்பானவற்றை நீங்கள் கூறிக்கொண்டிருந்தாலும் அவனுடைய வசனங்களை ஏற்காமல் நீங்கள் கர்வம் கொண்டிருந்ததாலும் இன்று உங்களுக்கு இழிவு மிக்க வேதனை கூலியாக தரப்படுகின்றது என்றால் சொல்லுவான். அடுத்தது அல்லாஹ் சொல்லும் பொழுது, அன்னாரு யுஅரதூன அலைஹா குதுவன் வ அஷியா வயௌம தகூமு ஸாஅத்து அத்ஹிலு ஆல ஃபிர்அவுன அஷத்தல் அதாப். ஃபிர்அவுனின் கூட்டத்தார் நரகத்தின் முன்பு காலையிலும் மாலையிலும் ஆஜராக்கப்படுகின்றார்கள். மேலும் மறுமை நாள் வந்துவிடும் பொழுது ஆணையிடப்படும் ஃபிர்அவுனின் கூட்டத்தாரை மிக கடுமையான வேதனையில் புகுத்துங்கள் என்று. இன்னொரு ஹதீஸ் இங்கே சொல்லப்படுகின்றது. ஸைத் இப்னு தாபித் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, நீங்கள் புதையுண்டு போவீர்கள் எனும் அச்சம் இல்லையானால் நான் செவியுறும் மண்ணறையின் வேதனை உங்களுக்கு கேட்க செய்திடுமாறு அல்லாஹ்விடம் நான் பிரார்த்தனை செய்திருப்பேன் என ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்களை பார்த்து சொல்கிறாங்க. பிறகு எங்களை முன்னோக்கி கூறினார்கள், நரகத்தின் வேதனையை விட்டு அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுங்கள். தோழர்கள் சொன்னார்கள், நரகத்தின் வேதனையை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறோம் என்று. பிறகு நபி அவர்கள் சொன்னார்கள், மண்ணறையின் வேதனையை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுங்கள். அவ்வாறே மண்ணறையின் வேதனையை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறோம் என்று சொன்னார்கள். முதலாவது நரகம், ரெண்டாவது மண்ணறை. பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, பகிரங்கமான அந்தரங்கமான அனைத்து குழப்பங்களை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுங்கள் என்று. அவ்வாறே தோழர்களும் பகிரங்கமான அந்தரங்கமான அனைத்து குழப்பங்களை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகின்றோம் என்றனர். பிறகு நபி அவர்கள் சொன்னார்கள், தஜ்ஜாலின் குழப்பத்தை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுங்கள் என்று. தோழர்கள் தஜ்ஜாலின் குழப்பத்தை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறோம் என்றார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லிமில் வந்திருக்கிறது. இதைத்தான் நாங்கள் பெரும்பாலும் கடைசி அத்தஹியாத்தில் ஓதக்கூடிய ஒரு துஆவாகவும் இந்த ஹதீஸ் எமக்கு கண்டுகொள்ளலாம். கபரின் இன்பமோ அதிகமான கபரின் இன்பமோ வாய்மையாளர்களாய் வாழ்ந்த இறை நம்பிக்கையாளர்களுக்குரியதாகவும் அல்லாஹ் கூறுகின்றான். எவர் அல்லாஹ் எங்கள் இறைவன் என்று கூறி பின்னர் அதில் உறுதியாக நிலைத்து நிற்கின்றார்களோ திண்ணமாக அவர்கள் மீது வானவர்கள் இறங்குகிறார்கள். மேலும் அவர்களிடம் கூறுகின்றார்கள், அஞ்சாதீர்கள், துயரப்படாதீர்கள், உங்களுக்கு வாக்களிக்கப்பட்டிருக்கும் சுவன நற்செய்தி கொண்டு மகிழ்ச்சி அடையுங்கள் என்று அந்த வானவர்கள் இந்த உலகத்தில் நல்லா வாழ்ந்தவங்களுக்கு சொல்லக்கூடிய நல்ல செய்தி அல்லாஹ் இங்கு குறிப்பிடுகின்றான். இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்லுகின்றான், நீங்கள் யாராலும் கட்டுப்படுத்தப்படாதவர்களாயிருந்தால், உங்களுடைய இந்த கருத்தில் நீங்கள் உண்மையானவர்களாயிருந்தால் பின்வரும் சாதனையை செய்து காண்பியுங்கள். இறந்து போகிற ஒருவரின் உயிர் தொண்டை வரை வந்து அவர் இறந்து கொண்டிருப்பதை நீங்கள் கண்களாலே பார்த்து கொண்டிருக்கும் நிலையில் வெளியேறி கொண்டிருக்கும் அவருடைய உயிரை நீங்கள் ஏன் திரும்ப கொண்டு வருவதில்லை? அப்போது உங்களை காட்டிலும் நாம் அவருக்கு மிக அண்மையில் இருக்கிறோம், ஆனால் அது உங்களுக்கு தென்படுவதில்லை. பின்னர் மரணமாகிற அந்த மனிதர் நெருக்கமானவர்களுள் ஒருவராக இருந்தால், இதுதான் இன்னைக்கு இந்த கொரோனா சமயத்தில் எங்களுக்கு தேவைப்பட்ட செய்தி, ஒருவராக இருந்தால் அவருக்கு சுகமும் உயர்தரமான உணவும் அருட்பேறுகளும் நிறைந்த சுவனமும் கிடைக்கின்றதுன்னு அல்லாஹ் சொல்லுகின்றான். பரா இப்னு ஆசிப் ரதியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, இறை நம்பிக்கையாளர்கள் பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், அவர் தனது மண்ணறையில் இரண்டு மலக்குகளுக்கு பதில் அளித்திடும் போது வானத்தில் இருந்த ஒரு அழைப்பாளர் அல்லாஹுவின் சார்பில் உரக்க கூறுவார், எனது அடியான் உண்மை உரைத்து விட்டான், சுவனத்து விரிப்பை அவனுக்கு விரியுங்கள், சுவனத்தின் ஆடை அவனுக்கு அணிவியுங்கள், சுவனம் செல்ல அவனுக்கு வழி திறந்து விடுங்கள். நபி அவர்கள் சொன்னார்கள், சுவனத்தின் வாசனையும் மனமும் அவரிடம் வரும், அவரது பார்வை செல்லும் தூரம் வரை அவரது மன்னரை விரிவாக்கப்படும். அல்லாஹு தாலா இந்த கூட்டத்தில் என்னையும் உங்கள் அனைவரையும் ஆக்க வேண்டும். அப்போ மறுமையில் ஒரு மனுஷனுக்கு இன்பம் எப்படி, அதே போல் துன்பம் எப்படின்றத எங்களை ஹதீஸ் குர்ஆன் வசனங்கள் மூலம் நாங்கள் இப்போ பார்த்தோம். அடுத்ததாக மறுமை நாள் மீது ஈமான் கொள்வதில் மகத்தான பயன்கள். ஏன் நாங்கள் அதை ஈமான் கொள்ள வேணும், இதனால எங்களுக்கு என்ன பிரயோசனம்? இது சாதாரண எங்கள்கிட்ட ஒரு ஆள் கேட்கலாம், முஸ்லீம் அல்லாத ஒரு சார் வந்து கேட்குறாரு, நீங்கள் மறுமை நாள்னு ஒன்று சொல்கிறீங்க, அதில் அதை விசுவாசம் கொள்றதுல உங்களுக்கு என்ன பெனிஃபிட் இருக்குது, அதாவது என்ன பிரயோசனம் இருக்குது அப்படின்னு கேட்டால், அதில் என்ன பயன் இருக்குன்னு கேட்டால், நன்மை செய்வதன் மீதும் ஆவலும் ஆர்வமும் கொள்வது அந்த மறுமை நாளின் நற்கூலியை எதிர்பார்த்து. இப்போ நாங்கள் ஏன் நன்மை செய்கிறோமே, தொழுகிறோமே, ஜக்காத் கொடுக்குறோமே, நோவு பிடிக்கிறோம்னு சொன்னால் மறுமை நாளில் எங்களுக்கு அந்த கூலியை தர வேண்டும் என்ற அந்த நோக்கம்தான். அடுத்ததாக பாவம் செய்ய அஞ்சுதல், அது குறித்து அதிருப்தி அடைதல் மறுமை நாளுக்கு பயந்து. அதே ஆப்போசிட், நாங்கள் பாவம் செய்யாமல் இருக்கிறதுக்கும் அது குறித்து நாங்கள் தூரமாக இருப்பதற்கும் காரணம் மறுமை நாளை பயந்து. இப்போ நாங்கள் இன்னொரு விஷயமாக எடுத்தாலும் ஒரு ஆள் அநியம் செஞ்சு நாங்கள் பெஸ்ட்டுக்கு சொல்வது என்ன, மறுமை நாளே பயந்து கொள். நாங்கள் நன்மையான ஒரு விஷயம் செய்தால் அல்லாஹ் எனக்கு இது மறுமையில் தருவான். இதுதான் அதிகமாக ஒரு மூமினுடைய ஒரு முஸ்லீமுடைய பேச்சாக இருக்க வேணும். அப்போ அடுத்ததாக உலகத்தின் வசதி வாய்ப்புகள் தனக்கு கிடைக்காமல் போவது குறித்து ஒரு விசுவாசி பொறுமை கொள்வது, ஆறுதல் அடைவது, மறுமை நாளின் அருட்பேறுகளும் அதன் நன்மைகளும் போதுமென எதிர்பார்த்து. இது ஒரு முக்கியமான அம்சம். எங்களுக்கு ஒரு சிலரை பார்க்கலாம், இந்த உலகத்தில் பெரிய மாடி வீடுகள் கட்டி மாளிகைகளையும் அதிகமாக வாகனங்களையும் பெரிய பண வசதி படைத்து வாழ்வார்கள். ஆனால் நாங்களும் தொழுகிறோம், நாங்களும் இபாதத் செய்கிறோம், எல்லாம் செய்கிறோம். ஆனால் எங்களுக்கு அதை மாதிரி வாழ்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அல்லாஹ் எங்களுக்கு அந்த பாக்கியத்தை அல்லது அந்த வசதி வாய்ப்பெல்லாம் தராமல் இருந்திருப்பான். அப்போ இப்படி இருக்கும் பொழுது நாங்கள் என்ன செய்வோம், மனசில் நாங்கள் ஆறுதல் அடைஞ்சு கொள்ள வேண்டும், பொறுமையாக இருக்க வேண்டும் ஒரு விசுவாசி. இவ்வாறு இருந்தேன்னு சொன்னால் அவர் மறுமையினால் எனக்கு அதல்ல அதையும் விட சிறந்ததல்ல எனக்கு சுவர்க்கத்தில் தருவான் என்ற அந்த பொறுமையுடனும் அல்லாஹ் எனக்கு தருவான் என்ற அந்த எதிர்பார்ப்புடனும் வாழ வேண்டும். இதுதான் அந்த உலகத்தில் ஏற்படக்கூடிய அந்த வசதி வாய்ப்புகள் எனக்கு கிடைக்க இல்லைன்னு ஒரு மனிதன் கவலைப்படக்கூடாது. அது உலகத்தில் கிடைக்கிறது அற்ப நேரங்களுக்கு தான், கொஞ்ச நேரம் தான். ஆனால் மறுமையில் உங்களுக்கு கிடைச்சா அதை உங்களை விட்டு போகாது. இந்த உலகத்தில் எங்களுக்கு கிடைக்கிறதெல்லாம் எங்களை விட்டும் பெய்திரும். அப்போ ஒரு மனிதன் மறுமையை கொண்டு விசுவாசம் கொள்வதில் இது அவனுக்கு பெரியதொரு பெனிஃபிட்டாக இருக்கின்றது, பெரியதொரு பயனாக இருக்கின்றது என்பது எங்களுக்கு தெளிவாக இந்த உலகத்தில் கண்டுகொள்ளலாம். அடுத்ததாக அவர்களே, மரணத்துக்கு பிறகு மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்பாட்டப்படுவது உண்டு என்பதை இறை நிராகரிப்பாளர்களால் மறுக்கின்றார்கள். அது சாத்தியமில்லாது என கூறுகின்றார்கள். எங்களுக்கு பார்க்கலாம், ஒரு சில சகோதரர்களை நாங்கள் மறுமை நாள் சம்பந்தமாக பேசும் பொழுது அவங்க இல்லைன்னு சொல்லுவாங்க. நாங்கள் இந்த உலகத்தில் செத்து போனால் இறந்து போனால் இதோட முடிஞ்சு, திருப்ப எங்களை திருப்ப எழுப்பாட்டப்படுகிறதோ, எழுப்பாட்டு எங்கள்கிட்ட கேள்வி கணக்கு, சுவர்க்கம் நரகம், கபருடைய வேதனை, இதை இறை நிராகரிப்பாளர்கள் மறுப்பார்கள், இல்லை என்று சொல்லுவாங்க. ஒன்று இன்னொரு பிறவி இருப்பதாக சொல்லி அடுத்த பிறவியில் நான் ஒரு மிருகமாகவோ அல்லது ஏதாவது ஒரு அம்சமாகத்தான் நான் பிறப்பேன் என்று சொல்லுவாங்களே ஒழிய, திருப்ப இந்த உலகத்திலிருந்து எழுப்பாட்டி இறைவன்ட்டு கேள்வி கணக்கு இருக்குது, மறுமை நாள் ஒன்று இருக்குதுன்னு சொல்லி நம்ப மாட்டாங்க. அப்போ அவங்களுடைய கருத்து தவறானது. அது தவறானது என்று இறை மார்க்கமும் புலனறிவும் பகுத்தறிவும் தெளிவுபடுத்துகின்றது. அப்போ இன்னைக்கு ஆசிரியர் எங்கள்கிட்ட ஒரு ஆள் இப்படி பேசும் பொழுது அவங்களுக்கு மூன்று அம்சங்கள் எங்களுக்கு இதை தெளிவுபடுத்தலாம். அப்போ அவங்களை தெளிவுபடுத்தக்கூடியது ஒன்று இறை மார்க்கம், குர்ஆனை சொல்லி எங்களுக்கு அவங்களை தெளிவுபடுத்தலாம். ஒருவேளை அவங்க குர்ஆனை ஏற்றுக்கொள்ள இல்லை என்று சொன்னால் இன்னொரு அம்சமாக புலனுணர்வின் மூலமாக எங்களுக்கு அவங்களுக்கு சில ஆதாரங்களை சொல்லி விளங்கப்படுத்தலாம். அதையும் ஏற்றுக்கொள்ள இல்லை என்று சொன்னால் பகுத்தறிவு மூலம் எங்களுக்கு அவங்களுக்கு ஏற்றுக்கொள்ளலாம். இது முக்கியமான மூணு அம்சங்களை ஆசிரியர் எங்களுக்கு தெளிவுபடுத்துகின்றார். இது நாங்கள் முஸ்லீம் அல்லாத ஒரு சகோதரிடம் அல்லது இது சம்பந்தமாக தெளிவு இல்லாத ஒரு சகோதரிடம் நாங்கள் செல்லும் பொழுது இந்த விஷயங்களை கொண்டு அவங்களுக்கு எங்களுக்கு என்ன பண்ணலாம், தெளிவுபடுத்தலாம். அப்போ இதில் முதலாவது ஆசிரியர் சொல்லுகின்றார், குர்ஆன் வசனங்கள் இறை மார்க்கத்தின் மூலம் மறுமை நாள் உண்டு என்பதை எப்படி நாங்கள் நிரூபிக்கிறது. அல்லாஹ் சொல்லுகின்றான், இறந்த பின் மீண்டும் அவர்கள் ஒருபோதும் எழுப்பப்பட மாட்டார்கள் என்று இறை நிராகரிப்பாளர்கள் வாதாடுகிறார்கள். அவர்களிடம் நீங்கள் கேளுங்கள், இல்லை, நீங்கள் கூறும் இல்லை, என் இறைவனின் மீது சத்தியமாக நீங்கள் நிச்சயமாக எழுப்பாட்டப்படுவீர்கள். பின்னர் நீங்கள் உலகில் என்னென்னவெல்லாம் செய்தீர்கள் என்று உங்களுக்கு அறிவித்து கொடுக்கப்படும். இவ்வாறு செய்வது அல்லாஹுக்கு மிகவும் எளிதானதாகும். இது ஒரு குர்ஆன் வசனம். இறை வேதங்கள் அனைத்தும் இந்த உண்மையை ஒருமித்து கூறுகின்றன. அப்போ குர்ஆன் இதற்கு முன்பு அனுப்பப்பட்ட எல்லா நபிமார்களுக்குடைய இறை வேதங்களும் இது சம்பந்தமாக ஒரே கருத்தில் இருக்கின்றது என்பதை எங்களுக்கு விளங்கிக் கொள்ளலாம். அடுத்ததாக மறுமை நாள் உண்டு என்பதற்கு புலனுணர்வின் மூலமாக ஆதாரம். எங்களுக்கு அதை நேரடியாக கண்டு கொள்ளலாம். நேரடியாக கண்ட சில சம்பவங்கள் எல்லாம் சொல்லுகின்றான். எங்களை புலனால், எங்களோட கண்களால் எங்களுக்கு அவைகளை கண்டு கொள்ளலாம் முடியும் என்ற சில 5 உதாரணங்களை ஆசிரியர் இங்கு குறிப்பிடுகின்றார். இந்த ஐந்து உதாரணங்களும் சகோதரர்களே முக்கியமாக அதாவது ஒரே சூறாவில் இடம்பெற்றிருக்கக்கூடிய 5 உதாரணங்கள். அதாவது குர்ஆன் இரண்டாவது வசனம் சூரத்துல் பக்கரா, இந்த இரண்டாவது அத்தியாயம் சூரத்துல் பக்கரா. இந்த சூரத்துல் பக்கராவில் தான் இந்த 5 உதாரணங்களையும் ஆசிரியர் எங்களுக்கு குறிப்பிடுகின்றார். அதாவது எங்களுடைய புலன்களால் உணர்ந்து கொள்ளலாம். அதில் முதலாவது, மரணித்தவர்களை உயிர்ப்பித்தெழுப்புவதை இந்த உலகத்திலே அல்லாஹ் தன் அடியார்களுக்கு காண்பித்து கொடுத்துள்ளான். அல் பக்கரா எனும் திருக்குர்ஆனின் இரண்டாவது அத்தியாயத்தில் இதற்கு 5 உதாரணங்கள் உள்ளன. முதலாவது உதாரணம், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய சமூகத்தார் வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் கொண்டு வந்த மார்க்கத்தை அவங்க ஏற்றுக்கொள்ள இல்லை, சொல்கிறாங்க ஏற்றுக்கொள்ளுங்கண்டு, எங்களுக்கு ஏற்றுக்கொள்ள முடியாத அவ்வாறு நாங்கள் நீங்கள் சொல்வதை நாங்கள் ஏற்றுக்கொள்வதாக இருந்தால் இறைவனை நேரடியாக எங்களுக்கு காட்டுங்க. அப்படி இறைவனை நாங்கள் அல்லாஹுவை கண்டால்தான் நாங்கள் நீங்கள் சொல்லக்கூடியதை ஏற்றுக்கொள்வோம் என்று அவங்க விதண்டாவாதம் செய்தாங்க. அப்போ இது அந்த நேரத்தில் அல்லாஹ் என்ன செய்தான், அவங்கள எல்லாரையும் அவ்வாறே மரணிக்க செய்துவிட்டு திருப்பவும் உயிர்ப்பித்தான் என்ற செய்தி அல்லாஹ் திருமறையில் குறிப்பிடுகின்றான். அப்போ இது சம்பந்தமாக சொல்லும் பொழுது மூசா நபி மூசா நபியிடம் அவர்களிடம் அவர்களுடைய சமூகத்தார்கள் அல்லாஹ்வை பகிரங்கமாக நாங்கள் பார்க்காத வரையில் உம்மை நாங்கள் நம்ப மாட்டோம் என்ற போது அல்லாஹ் அவர்களை மரணிக்க செய்தான். பிறகு இவர்களை உயிர்ப்பித்தான். அது விஷயத்தில் பனு இஸ்ராயேல்களை நோக்கி அல்லாஹ் கூறுகின்றான், மூசாவே, நாங்கள் அல்லாஹ்வை உம்முடன் உரையாடும் நிலையில் எங்கள் கண்களால் பகிரங்கமாக காணாதவரை உமது கூற்றை நாங்கள் ஒருபோதும் நம்ப மாட்டோம் என்று நீ, அதாவது அவங்க சொன்னதை பனி இஸ்ராயல்கள், அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய கூட்டம் சொன்னாங்க என்று நீங்கள் கூறியதை நினைவு கூறுங்கள். அப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் நிலையிலே உங்களை ஒரு பேரிடி தாக்கிற்று. உடனே நீங்கள் மாண்டு வீழ்ந்து விட்டீர்கள். அதன் பிறகு நீங்கள் நன்றி செலுத்தும் பொருட்டு உங்களை உயிர்ப்பித்து எழுப்பினான். இவர் கேட்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் அல்லாஹ் ஒரு இடி அவர்களுக்கு தாக்கம் செய்து ஒரு நெருப்பு வானத்திலிருந்து வந்தது. எல்லாரும் மரணிச்சு போனாங்க. திருப்ப அல்லாஹ் அவர்களுக்கு என்ன செய்தான்? உயிர் கொடுத்து எழுப்பாட்டினான். அப்போ அல்லாஹுக்கு எவ்வாறு எங்களுக்கு உயிர் தந்தானோ அதே மாதிரி அல்லாஹ் எங்களுக்கு உயிர் கொடுத்து எழுப்பாட்டுவான் மறுமையில். அப்போ இதுதான் எங்களுக்கு தேவையான விஷயம் இதில். அப்போ மறுமை நாள் உண்டு, அல்லாஹ் எங்களை திருப்ப எழுப்பாட்டுவான் என்ற செய்தி எங்களுக்கு இந்த குர்ஆன் வசனத்தில் விளங்குது. இது ஏற்கனவே இந்த உலகத்தில் நடந்த ஒரு செய்தி, புலன்களால் எங்களுக்கு கண்டுகொள்ளலாம். இரண்டாவது செய்தியாக இது ஒரு கொலை செய்யப்பட்ட ஒருவரின் கதையில் உள்ளது. அவர் விஷயத்தில் தான் பனு இஸ்ராயல்கள் தங்களுக்கிடையே தாக்கி கொண்டார்கள். அப்பொழுது அல்லாஹ் அவர்களுடைய கட்டளையிட்டான், ஒரு பசுவை அறுத்து அதன் பகுதியை கொண்டு கொலை செய்யப்பட்ட அந்த நபரை அடிக்குமாறு தன்னை கொன்றவர் யார் என்று அவர் தெரிவிப்பதற்காக. இது என்ன செய்திருந்தால், மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய காலத்தில் ஒரு கொலை செய்யப்படுகின்றார். அப்போ அவங்க கொலை செய்தவர் யார் என்று அவங்களுக்கு மத்தியில் பிரச்சனைகள் வருவது. அப்பெல்லாம் அவங்களுக்கு மூசா அலைஹிஸ்ஸலாத்திட்ட போகிறாங்க, இந்த செய்தியை சொல்கிறாங்க. அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க, நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு ஆட்டை நீங்கள் மன்னிக்கவும், ஒரு மாடை நீங்கள் என்ன செய்யுங்க, அறுத்து பலியிடுங்க. அப்போ இப்படி சென்ன டைமில் அவங்க ஒரு மாட்டை அறுத்து பலியிடுறாங்க. அறுத்து பலியிட்ட பிறகு அதில் இருக்கக்கூடிய அந்த அந்த பசுவுடைய சில பகுதிகளை கொண்டு கொலை செய்யப்பட்ட மனிதருக்கு அடிக்க சொல்கிறான்ல. அடித்த உடனே அந்த மனிதர் எளிமை சொல்லுகிறார், என்னை கொலை செய்தவர் இவர்தான். திருப்ப அவர் என்ன செய்கின்றார், மரணித்து விடுகின்றார். அப்போ இந்த செய்தியை தான் ஈனைக்கு ஆசிரியர் சொல்லுகின்றார். அப்படின்னு அந்த மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய கூட்டம் நேரடியாக பார்த்தாங்க, அவர் மரணிச்சிருந்தார், திருப்பி உசுறு வருவது, திரும்ப மரணிக்கிறார் அப்படின்னு அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு இந்த உலகத்திலே உயிரை கொடுத்து மரணிக்க செய்து திருப்பவும் என்ன செய்தான், உயிரை கொடுத்து மரணிக்க செய்தான். இது பற்றி அல்லாஹ் இவ்வாறு குறிப்பிடுகின்றான். மேலும் இதனை நினைவு கூறுங்கள், நீங்கள் ஒருவரை கொலை செய்துவிட்டு அது பற்றி தர்க்கித்து ஒருவருக்கொருவர் மீது குற்றம் சாட்டி கொண்டிருந்தீர்கள். ஆனால் நீங்கள் மறைத்து கொண்டிருந்ததை வெளிப்படுத்த அல்லாஹ் முடிவு செய்தான். அறுக்கப்பட்ட பசுவின் ஒரு பாகத்தை கொண்டு கொலை உண்டவனை அடியுங்கள் என நாம் கட்டளையிட்டோம். பாருங்கள், அவ்வாறு அல்லாஹ் மரணித்தவர்களை உயிர்ப்பிக்கின்றான். மேலும் நீங்கள் நல்லறிவு பெறும் பொருட்டு தன் அத்தாட்சிகளை உங்களுக்கு காண்பிக்கின்றான். மூன்றாவது அம்சம், இது ஒரு கூட்டம் அவங்க இருந்த இடத்திலிருந்து அவங்களுக்கு மரணம் வரும் என்ற அந்த பயத்தினால அந்த ஊரை விட்டு அவங்க ஆயிரக்கணக்கோர் வெளியாகி போகிறாங்க.
கூட்டம் போறாங்க.
அப்போ இப்படி போகக்கூடிய சந்தர்ப்பத்தில் அல்லாஹ் என்ன செய்கின்றான், அவங்க எதை விட்டு பயந்து போனாங்களோ அதே மரணத்தை அல்லாஹ் அவங்களுக்கு கொண்டு வந்து திருப்ப என்ன செய்கின்றான், அல்லாஹ் அவங்களுக்கு உயிர்ப்பித்தான்.
தான்
அப்போ இதில் எங்களுக்கு என்ன ஆதாரம்னு சொன்னால், இந்த உலகத்திலே அல்லாஹ் புலன்களால் அவங்க கண்டாங்க, அவங்கள ஒவ்வொருத்தர் மரணிச்சு போகிறத அடுத்த அடுத்தவர் கண்டு கொண்டார்கள், அவருக்கு எப்படி மரணிச்சு போகிறார் என்ற செய்தியை.
நாள் செய்தி
அப்போ இந்த உலகத்திலே அல்லாஹ் என்ன செய்கின்றான், எங்களுக்கு புலன்களால் மரணிக்க செய்து திருப்பு உயிர் கொடுத்தான் என்ற செய்தி எங்களுக்கு விளங்குது. அப்போ மறுமையில் அல்லாஹ் இதற்கு சக்தி பெற்றோன் என்பதை எங்களுக்கு புலன்களால் எங்களுக்கு விளங்கிக் கொள்ளலாம். இது சம்பந்தமாக சொல்லுகின்றார், மரணத்திற்கு பயந்து தங்களின் இல்லங்களிலிருந்து வெளியேறிய கூட்டத்தாரின் வரலாற்றில் உள்ளது.
உள்ளது.
அவர்கள் ஆயிரக்கணக்கோர் அல்லாஹ் அவர்களை மரணமாக்கினான், பிறகு உயிர்ப்பித்தான். அது பற்றி அல்லாஹ் கூறுகிறான், மரணத்திற்கு அஞ்சி தங்கள் வீடுகளை விட்டு வெளியேறுவர்களை நீங்கள் காணவில்லையா? அவர்களோ ஆயிரக்கணக்கில் இருந்தனர். நீங்கள் இறந்து விடுங்கள் என்று அல்லாஹ் அவர்களுக்கு கூறினான். பின்னர் அவர்களை மீண்டும் உயிர்ப்பித்தான். உண்மையில் அல்லாஹ் மனிதர்களின் மீது பேரருள் பாலிப்பவனாக இருக்கின்றான். ஆனால் மனிதர்கள் பெரும்பாலோர் நன்றி செலுத்துவதில்லை.
இல்லை.
அடுத்த நான்காவது உதாரணம், அழிந்து கிடந்த ஒரு கிராமத்தை பற்றி இன்னைக்கு அல்லாஹ் சொல்லுகின்றான்.
நம்
அப்படின்னு சொன்னால் அழிந்து கிடந்த ஒரு கிராமம் சம்பந்தமாக அல்லாஹ் இன்னைக்கு என்ன சொல்கிறான்னா, அதிகமாக சில உலமாக்கள் சொல்கிறாங்க இது பலஸ்தீன்னு சொல்லி. அதுக்கு பக்கத்தில் ஒரு மனிதர் போகிறாரு. அவர் என்ன சொல்கிறாரு, இந்த கிராமத்தை எப்படி அல்லாஹ் திருப்ப உயிர்ப்பிப்பான் அப்படின்னு சொல்லும் பொழுது அல்லாஹ் என்ன செய்கின்றார், அவர் அலட்சியமாக அதை கருதினார். எப்படி திருப்ப எல்லாம் அந்த கிராமமே அழிஞ்சு போய்த்திருந்தது, திருப்ப எப்படி இந்த கிராமத்துக்கு உயிர் வரும் என்று அவர் அலட்சியமாக சொன்ன நேரத்தில் அல்லாஹ் அவரை மரணமடைய செய்து ஒரு நூற்றாண்டு காலம் வரை அப்படியே அல்லாஹ் அவரை அப்படியே மரணமடைய செய்கிறான். பிறகு அவருக்கு என்ன செய்கின்றான், உயிர் கொடுத்து எழுப்பாட்டுகின்றான். அப்போ இந்த செய்தியை இது விரிவாக உங்களுக்கு என்ன செய்யலாம், சூரத்துல் பக்ராவில் உங்களுக்கு பார்க்கலாம் இரண்டாவது அத்தியாயத்தில். அப்போ இதில் எங்களுக்கு தேவையான விஷயம், மரணிக்க செய்கின்றான் அல்லாஹ் ஒரு நூற்றாண்டு 100 காலம் வரை, 100 வருடங்கள் இவ்வாறு அவர் மரணிக்க செய்து அல்லாஹ் திருப்ப அவருக்கு உயிர் கொடுக்கின்றான். அப்போ இந்த செய்தி அல்லாஹ் உலகத்திலே அவர்களுக்கு செய்தான். அப்போ மறுமை நாள் உண்டு என்பதற்கு என்ன அடையாளம், மறுமையில் அல்லாஹ் எங்களை திருப்ப உயிர்ப்பிப்பதற்கு சக்தி பெற்றவன். அப்போ இது சம்பந்தமாக சொல்லும் பொழுது நான்காவது உதாரணம், அழிந்து கிடந்த ஒரு கிராமத்தை கடந்து சென்ற ஒரு மனிதரின் கதையில் உள்ளது. இப்படி அழிந்துவிட்ட கிராமத்தை அல்லாஹ் எங்கே உயிர்ப்பித்து உருவாக்கப் போகின்றான் என்று அவர் அலட்சியமாக கருதினார். அல்லாஹ் அவரை மரணமடைய செய்து ஒரு நூற்றாண்டு காலம் வரை அப்படியே கிடக்க செய்தான். பிறகு அவருக்கு உயிர் கொடுத்து எழுப்பாட்டினான். அல்லாஹ் சம்பந்தமாக சொல்கின்றான், முகடுகள் இடிந்து வீழ்ந்து கிடந்த ஒரு ஊரினை கடந்து சென்ற ஒரு மனிதரின் உதாரணத்தை நீர் கவனிக்கவில்லையா? அவர் முற்றிலும் அழிந்து போய்விட்ட இந்த ஊர் மக்களை அல்லாஹ் எப்படி மீண்டும் உயிர்ப்பிக்கப் போகிறான் என வினவினார். அதற்கு அல்லாஹ் அவருடைய உயிரை கைப்பற்றி நூற்றாண்டுகள் அவரை உயிரற்றவராய் கிடக்கச் செய்தான். பின்னர் அவரை உயிர்த்தெழச் செய்து வினவினான், நீர் எவ்வளவு காலம் இவ்வாறு கிடந்தீர்? அவர் அதற்கு ஒரு நாள் அல்லது சில மணி நேரங்கள் நான் இப்படி கிடந்தேன் என்று கூறினார். அல்லாஹ் கூறினார், இல்லை, இந்நிலையிலேயே நீர் நூற்றாண்டுகள் கிடந்தீர்கள். உமது உணவையும் பானத்தையும் சற்று பாரும், அவை சிறிதும் கெட்டு போகவில்லை. மேலும் உமது கழுதையை பாரும், அதன் எலும்புகள் கூட மக்கி போய்விட்டன. உம்மை மக்களுக்கோர் சான்றாக விளங்க செய்வதற்காகவே நாம் இவ்வாறு செய்தோம். அந்த எலும்புகளை நாம் எவ்வாறு ஒன்று சேர்த்து பின்னர் சதையால் அவற்றை போர்த்துகிறோம் என்பதை நீங்கள் பாரும். அப்படின்னு அவர் பார்த்து கொண்டிருக்க போகலே அந்த கழுதை எப்படி மக்கி போயிருந்துச்சோ அதெல்லாம் ஒவ்வொன்றாக ஒன்றுக்கு மேல் ஒன்றாக அப்படி அந்த எலும்புகளையும் சதைகளையும் எல்லாம் அவரோட கண் முன்னிலையிலேயே அல்லாஹ் அதுக்கு அந்த ஒரு பூரண ஒரு கழுதையாக அல்லாஹ் அதுக்கு ஒரு உயிர் கொடுத்து அதை உருவாக்குகின்றான். இப்படி உண்மை அவருக்கு தெளிவான போது சின்னமாக அல்லாஹ் எல்லா பொருட்களின் மீதும் பேரருள் உடையவன் என்பதை நான் அறிகிறேன் என்று கூறினார். அப்போ அவரை கண்முன்னுக்கு அல்லாஹ் அந்த நூற்றாண்டு காலம் மக்கிப்போன அந்த கழுதைக்கு அல்லாஹ் உயிரை கொடுத்து அதை எவ்வாறு அவர் கண்டார் என்று சொன்னால், ஒவ்வொரு எலும்புகளுக்கு மேலால் ஒவ்வொன்றாக எலும்புகள் ஒவ்வொன்றாகவும் சதைகள் ஒவ்வொன்றாகவும் ஒன்றுக்கு மேல் ஒன்று சேர்வதை அவர் கண்ணால் பார்த்தார் என்ற செய்திகளை இவை தஃப்சீர்களில் கண்டுகொள்ளலாம். ஐந்தாவதும் கடைசியுமான உதாரணம் இது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சம்பந்தமாக அல்லாஹ் சொல்லுகின்றான். அவங்களோட சரிதையில் மரணித்தவர்கள் எவ்வாறு அல்லாஹ் உயிர்ப்பிக்கிறான் என்பதை தனக்கு காண்பித்து தருமாறு ஒரு போது அல்லாஹ்விடம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கேட்டாங்க. அதுக்கு அல்லாஹ் 4 பறவைகள் எடுத்து அவைகளை அறுத்து அவைகளை துண்டு துண்டுகளாக ஆக்கி அவருக்கு பக்கத்திலே கூட மலைகள் மீது அவைகளை வைக்குமாறும் பிறகு அவற்றை அழைக்குமாறு அல்லாஹ் அவர்களுக்கு கட்டளையிட்டான். அந்த இறைச்சி துண்டுகள் ஒன்றோடொன்று இணைந்து மீண்டும் பறவைகளாக அவைகள் அவரை நோக்கி பறந்து வரும் என்றான். அப்போ அப்படி பறந்து வந்துச்சு. இந்த சம்பந்தமாக அல்லாஹ் திருமறையில் சொல்லும் பொழுது, என் இறைவனே, மரணித்தோரை நீ எவ்வாறு உயிர்ப்பிக்கிறாய் என்பதை எனக்கு காண்பித்து தருவாயாக என்று இப்ராஹீம் கூறியதை நினைவு கூர்வீராக. அல்லாஹ் நபி அவங்கள பார்த்து, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய சம்பவத்தை சொல்லுகின்றான். அதற்கு இறைவன், நீர் நம்பிக்கை கொள்ளவில்லையா என்று கேட்டான். ஆம், நம்பிக்கை கொண்டுள்ளேன், எனினும் எனது மனம் அமைதி அடையும் பொருட்டை கேட்கின்றேன் என்று அவர் கூறினார். அதற்கு அல்லாஹ், அப்படியானால் நீர் 4 பறவைகளை பிடித்து அவற்றை நன்கு பழக்கி உம்முடன் இணங்கி இருக்க செய்யும். பின்னர் அவற்றை துண்டுகளாக்கி அவற்றின் ஒவ்வொரு பாகத்தையும் ஒவ்வொரு மலையிலும் வைத்துவிடும். பிறகு அவற்றை நீர் கூப்பிடும், அவை உம்மிடம் விரைந்து வரும். மேலும் அல்லாஹ் நிச்சயமாக வல்லமை மிக்கோனும் நுண்ணறிவாளனுமாக இருக்கின்றான் என்பதை நீர் நன்கு அறிந்து கொள்ளும் என்று கூறினார். இந்த ஐந்தும் உண்மையில் நடைபெற்ற புலனுக்குட்பட்ட உதாரணங்களாகும். மரணித்தவர்களை உயிர்ப்பித்து எழுப்புவது சாத்தியமே என இறைவன் தெளிவுபடுத்துகின்றான். மரணித்தவர்களை அல்லாஹுவின் அனுமதி கொண்டு உயிர்ப்பித்து அவர்களை மண்ணறையில் இருந்து வெளிக்கொணர்வது போன்ற விஷயங்களில் ஈசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் வழங்கியிருந்த சான்றுகளையும் முன்னர் நாம் சுட்டிக்காட்டியுள்ளோம் என்று ஆசிரியர் இங்கு இந்த ஐந்து உதாரணங்களையும் கூறி முடிக்கின்றார். அப்போ அவர்கள் இந்த ஐந்து உதாரணங்களும் எமக்கு குர்ஆனுடைய இரண்டாவது அத்தியாயம் சூரத்துல் பக்ராவில் வரக்கூடிய ஐந்து முக்கியமான உதாரணங்களாகும். இன்ஷா அல்லாஹ் நாங்கள் எவைகளை கேட்டோமோ அவைகளின் படி எமது வாழ்க்கையிலே அமுல்படுத்துவதற்கும் பிற மக்களுக்கு அவைகளை எடுத்துச் சொல்வதற்கும் வல்ல ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.